வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரை ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கு இட்டு செல்லும் என அருட்தந்தை சக்திவேல் எச்சரிக்கை. மின்வெட்டு இடம்பெறும் முறை குறித்து அறிந்து கொள்ள புதிய நடைமுறை அறிமுகம். வடக்கில் வெள்ளை தாக்கம் கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு ஆளுநர் வலியுறுத்தல். இரும்பு அலுமினியத்திற்கு 25% இறக்குமதி வரி டிரம்பின் அடுத்த நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கு இட்டு செல்லும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை சக்திவேல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் நேற்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமான தையிட்டியில் தமிழ் மக்களின் அரசியலுக்கு சவால் விட்டு ஆக்கிரமிப்பின் நோக்கத்தோடு படையினர் திஸ்ஸ விகாரையையும் தூபியையும் அமைத்துள்ளமை சட்டவிரோதமானது மட்டுமல்ல, அது மனித நீதிக்கும் மக்களின் அமைதி வாழ்வுக்கும் சமாதானத்திற்கும் நாட்டின் அரசியல் செல்நெறிக்கும் எதிரானதோடு இறை நீதிக்கும் எதிரானதாகும் என்பதால் சமய அமைப்புகளும் அதன் தலைவர்களும் விசேடமாக வடக்கு கிழக்கில் இருக்கும் சமய அமைப்புகளும் சமய தலைமைத்துவங்களும் இனியும் மௌனம் காக்காது தான் சார்ந்த சமய நெறி நின்று மக்களின் சார்பெடுத்து இறைநீதி குரல் எழுப்ப வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம். யுத்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசம் படையினரால் புரியப்பட்ட சட்டவிரோத செயற்பாடுகள், கொலைகள், காணாமலாக்குதல் தொடர்பில் மக்கள் நீதி கேட்டு வீதியில் நிற்கின்றனர். மேலும் சர்வதேச கதவுகளையும் தட்டுகின்ற நிலையில் சமய அமைப்புகளும் மக்களும் தூரமாகவே நிற்பதை அவதானிக்கின்றோம். ஆனால் ஒரு சில சமய அருட்தொண்டர்கள் துணிச்சலோடு மக்களோடு நின்று குரல் எழுப்புகின்றனர். இன்னும் சிலர் உயிர் தியாகங்களை ஆக்கியுள்ளனர். அவர்களை பாராட்டுவதோடு அவர்கள் வரலாற்றில் பதியப்பட்டவர்களாவர். இவர்களை சமய அமைப்புகளும் அதன் தலைமைத்துவங்களும் உரிய அங்கீகாரம் அளிக்காமை வேதனை அளிக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது அக்கிராம மக்களின் பிரச்சனையோ, அது அமைந்துள்ள தனியார் காணி உரிமையாளர்கள் பிரச்சனையோ அல்லது ஏதாவது ஒரு கட்சியின் சார்போ பிரச்சனை அல்ல. இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பிரச்சனை, தமிழ் தாயக பிரச்சனை, நாட்டின் அரசியல் பிரச்சனை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கு இட்டுச் செல்லும் என்று அவர் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் வேகமாக பரவி வரும் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமலை வலியுறுத்தியதுடன் வடக்கில் புதிதாக தென்னை பயிர்ச்செய்கை வலயத்தை ஆரம்பிப்பதற்கான முழுமையான ஒத்துழைப்பும் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்திற்கு வருகை தந்த தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர், தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பொது முகாமையாளர் விஜயசிங் ஆகியோர் தலைமையிலான குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினர். பொருத்தமான தருணத்தில் தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவரது வருகை அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட ஆளுநர் வடக்கில் மிக மோசமாக பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வெள்ளை ஈ இருப்பதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு வெள்ளை ஈ தாக்கம் மோசமாக இருந்ததாகவும் பின்னர் அது இல்லாமல் போயிருந்ததாகவும் தற்போது மீண்டும் வேகமாக பரவி வருவதாகவும் சுட்டிக்காட்டிய ஆளுநர் அதனை வேகமாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் தென்னை முக்கோண வலயத்தை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இந்த ஆண்டு 1 பில்லியன் தென்னங்கன்றுகளை 16 ஏக்கரில் நடுகை செய்வதற்கு திட்டமிடுவதாகவும் அதற்குரிய ஒத்துழைப்பையும் ஆளுநர் கோரினார். புதிய தென்னங்கன்றுகளை நடுகை செய்வதற்கான ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்ட ஆளுநர் சில இடங்களில் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரினங்கள் திணைக்களத்தினால் காணிகள் அடையாளப்படுத்தப்பட்டு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதால் சிக்கல் நிலைமை இருக்கின்றது எனவும் தெளிவுபடுத்தினார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சு செயலாளர், வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் செந்தில்குமரன், யாழ்ப்பாண பிரதி விவசாய பணிப்பாளர் திருமதி அஞ்சனாதேவி ஆகியோரும் கலந்து கொண்டனர். குரங்கினால் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது என்று மக்களை மூடர்களாக்கும் வகையில் பேசுவதை மின்சக்தி அமைச்சர் தவிர்த்து கொள்ள வேண்டும் என முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் பிரித்துவ ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்திற்கும் உயிரினங்களும் ஏதும் முற்பகை உள்ளதா என்று தெரியவில்லை. வீட்டில் வளர்க்கும் பிராணிகளுக்கு உணர்வு அளிப்பதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். காட்டு விலங்குகளால் தான் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றார். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் போலியான காரணிகளை மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கின்றது. இந்த அரசாங்கம் பதவி காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் உயிரினங்களை குற்றவாளியாக்கும் என்று எண்ண தோன்றுகின்றது. மின் பிறப்பாக்கியில் குரங்கு மோதியதால் மின் விநியோகம் தடைப்பட்டது என்று மின்சாரத்துறை அமைச்சர் நேற்று குறிப்பிட்டார். தற்போது மின் விநியோக கட்டமைப்பில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. ஆகவே மக்களை மூடர்களாக்கும் வகையில் கருத்துரைப்பதை அமைச்சர் தவிர்த்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
Booking.com என்ற வலைத்தளம் 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் வரவேற்கத்தக்க நகரமாக இலங்கையின் சிகிரியாவை தரப்படுத்தியுள்ளது. குறித்த வலைத்தளமானது 360 மில்லியனுக்கும் அதிகமான சரிபார்க்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் மதிப்புரைகளை அடிப்படையாக கொண்டு 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் வரவேற்கத்தக்க நகரமாக இலங்கையின் சிகிரியாவை முடிசூட்டியுள்ளது. 13வது டிராவலர் ரிவ்யூ விருதுகளின் ஒரு பகுதியாக Booking.com உலகில் மிகவும் வரவேற்கத்தக்க 10 நகரங்களை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சிகிரியா முதலிடத்தில் உள்ளது. Booking.com இலங்கையின் சிகிரியா பற்றி கூறும்போது, இலங்கையின் கலாசார முக்கோணத்தின் மையத்தில் அமைந்துள்ள சிகிரியா இயற்கை அழகையும் அழகான வரலாற்றையும் கொண்டுள்ள ஒரு இடமாகும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியமான சின்னமாக சிகிரியா பண்டைய இலங்கையின் கட்டடக்கலை சிறப்பை எடுத்துக்காட்டுகின்றது. மேலும் சிகிரியா சாகசம் மற்றும் அமைதியின் மறக்க முடியாத கலவையை வழங்குகின்றது என்று குறிப்பிட்டுள்ளது. மின்வெட்டு இடம்பெறும் முறைமை தொடர்பில் புதிய அறிவிப்பொன்றை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. தமது பிராந்தியங்களில் மின்வெட்டு இடம்பெறும் முறைமை குறித்து அறிந்து கொள்வதற்காக புதிய முறைமை ஒன்றை இலங்கை மின்சார சபை நடைமுறைப்படுத்தியுள்ளது. மின்சார சபையின் தொலைபேசி செயலி மூலம் அல்லது 1987 என்ற தொலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் மின்வெட்டு இடம்பெறும் முறைமை குறித்து அறிந்து கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்ட ceb.lk என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் மின்வெட்டு இடம்பெறும் முறைமை குறித்து அறிந்து கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு இன்று 1.5 மணி நேர மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கின்றது. அதன்படி பிற்பகல் 3:30 மணி முதல் இரவு 9:30 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இவ்வாறு 1.5 மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டு தொடரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிளீன் srilanka திட்டம் எனக்கு மிகவும் பிடித்தமான திட்டமாகும். இதனை முறையாக பயன்படுத்தி சுத்தமான பிரதேச செயலகங்களை உருவாக்குவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பாராளுமன்ற குழுவின் பேச்சாளருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்துடன் உடன்பட்டு செல்வதற்கான காரணம் இந்த கிளீன் srilankaவும் ஒன்று. சுத்தமான நாடு சுத்தமான பிரதேச சபையினை உருவாக்கும் திட்டமாக உள்ளதனால் அதற்கான ஒத்துழைப்பினை வழங்குகின்றோம் எனவும் தெரிவித்தார். மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்தின் முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவருமான கந்தசாமி பிரபு தலைமையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலக பிரதேச செயலாளர் திருமதி ந. சத்தியானந்தினி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பாராளுமன்ற குழுவின் பேச்சாளருமான ஸ்ரீநேசன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் MS Naleem ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் திணைக்களங்களின் தலைவர்கள், பொது அமைப்புகள், விவசாய அமைப்புகள், மீன்பிடி மற்றும் கிராம மட்ட அமைப்புகள், உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் என பல்வேறு திணைக்களங்களின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலைத்திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் வேலைத்திட்டங்கள் குறித்தும் ஆராயப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் விவசாயிகள் எதிர்கொண்ட பாதிப்புகள் குறித்து ஆராயப்பட்டது. அத்துடன் வெள்ள அனர்த்த கால பகுதியில் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியத்திற்கு 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக நாள் முதலே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றார். அதுவும் குறிப்பாக வரி விதிப்புகள் மூலம் அவர் புதிய வர்த்தக போரை உலக நாடுகள் மீது கட்டவிழ்த்து விட்டுள்ளார் என்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. மேலும் ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பான அறிவிப்புகளின் எதிரொலியாக உலக நாடுகளின் நாணயங்கள் பல மதிப்பு குறைவது, தங்கம் விலை உயர்வது போன்ற பல்வேறு தாக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. முன்னதாக மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25%, சீனா பொருட்களுக்கு 10% வரி விதிப்பு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மெக்சிகோவும் கனடாவும் கடைசி நேரத்தில் புலம்பெயரும் மற்றும் ஃபென்டனில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் கனடாவும் மெக்சிகோவும் கடைசி நேரத்தில் ட்ரம்ப் கோரிய நடவடிக்கைகளுக்கு உத்தரவாதம் அளித்த நிலையில் வரி விதிப்புக்கு ஒரு மாத காலம் தற்காலிக தடை விதித்தனர். இந்த நிலையில் உலக பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தக்கூடிய இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.